நினைப்பதெல்லாம் நடந்து கேட்பதெல்லாம் கிடைத்து மனதார மகிழ்ந்திருக்க இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் மற்றும் குட்டீஸ்களுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அதேபோல் இன்று திருமண நாள் காணும் அனைத்து தம்பதிகளுக்கும் என் மனமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அழகான வாழ்க்கை இது, அன்போடும் அறிவோடும் ஆண்டாண்டு வாழ்ந்திட இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
இது ஒரு சின்ன முயற்சி தான். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்த்து சொல்ல கூட யாரும் இல்லாம இருப்பாங்க. நமக்கு வாழ்த்து சொல்ல யாராவது இருக்க மாட்டாங்களா, இல்ல இன்னைக்கு ஒரு வாழ்த்துதல் நமக்கு கிடைச்சிடாதானே நிறைய பேர் இன்னைக்கு ஏங்கிட்டு இருப்பாங்க. இது மூலமா அவங்களுக்கு ஒரு வாழ்த்து கிடைச்ச மாதிரி இருக்கும். நிச்சயமா இன்னைக்கு பல பேர் வாழ்த்து தான் செய்வீங்க. அந்த வாழ்த்துதலும் ஆசீர்வாதங்களும் அவங்கள போய் சேரட்டும்.
ஏ பொண்ணுத்தரா பொண்ணுத்தரா. அப்பா டேய் நேரம் ஆகுதுல, பிள்ளைங்க எல்லாம் காத்துட்டு இருக்காங்க, வந்து கேட்க விட்டு சொல்லு. நான் போய் கூட்டிட்டு வரேன்ப்பா. எல்லா மருமக்கமாரும் வந்தாச்சுல? ஆ அக்கமா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்கப்பா. சரி நைட்டு டின்னருக்கு வெளியில வந்து ஆர்டர் பண்ணிருக்கு, குமார் கூப்பிட்டு வரேனா. சரி அப்படியே கேக் வெட்டிட்டு அப்படியே எல்லாம் சாப்பிடுங்க. ஆ ஆ சரிங்கப்பா. ஏய் விக்கி. ஆ அண்ணே, அவ ஆதிரன்னு வரக்கானும், போய் ஒரு வாட்டி கூட்டு வந்துரு. ஏன்டா நீ வரும்போது கூட்டு வந்து கொண்டுதானே? இல்லப்பா கிளம்பிட்டு இருந்தா. அழகுராணி ஆனந்தி எல்லாரும் வருவாங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து வருவா. சரிண்ணே நான் போய் எல்லாத்தையும் கூட்டு வந்துடுறேன். அவன் தருண் வந்துட்டானே அப்படியே அவன் தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்னா. சரி சீக்கிரம் வர சொல்லிட்டா, நேரம் ஆகுதுல்ல. ஏய் இந்த பிள்ளை தாச்சி இங்க வைக்கலாம்டா, நீ எதுக்கு அங்க கொண்டு வச்சிருக்க? இல்ல இன்னைக்கு தான் போனா. ஆமாப்பா இன்னைக்கு தான் கொஞ்சம் துணி எடுத்து கொண்டு வந்தா. சரி சீக்கிரம் வர சொல்லுங்கடா. சரி நான் போய் கூட்டு வரேன். வேற எதுவும் பிரச்சனை இல்லையே? ஆ இல்லப்பா. நீ சந்தோஷமா தானே இருக்க? ஆ சந்தோஷமா தான்ப்பா இருக்க. சரியா இங்க வா. அப்பா எதுவும் பிரச்சனை இல்லை ஐயா? இல்லப்பா. என் பிள்ளை எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் ஐயா. சந்தோஷமா இருப்பேன்ப்பா, என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா, நான் சந்தோஷமா தான்ப்பா இருக்கேன். காதம்பரி எதுவும் வேண்டாத வேலை பாத்திரக்கூடாது, கண்ணும் கருத்துமா இரு. ம் சரிங்கப்பா. அதான் ஆ வாங்க மாப்பிள. ரோஹிணி கிளம்பிட்டாலே என்ன? ஆ உள்ள கிளம்பிட்டு இருக்கா. அதான் என்ன மாப்பிள, நான் போய் அழகு எல்லாத்தையும் கூட்டு வந்துடுறேன். அங்க வரக்கணும்ல? இல்ல மாப்பிள இப்பதான் விற்க போனேன், நீங்க வெளியில எங்கேயும் போகாதீங்க. எல்லாத்தையும் கூட்டணும்ல, நான் ஒரு பைக் எடுத்துட்டு போறேன். பைக்ல நீங்க வேண்டாம், சாயங்காலம் ஆயிட்டு வேண்டாம், டிராபிக்கா இருக்கும், வேண்டாம். பரவாயில்லத்தா, வேண்டாம் மாப்பிள, நீங்க இங்கே இருங்க. பொத்தி தான் பாதுகாக்கானுங்க பாருங்கப்பா. டேய் இப்படி வாழ்க்கை அமையதுக்கு ஒரு குடுப்பனை வேணும்டா, கண்ணுக்குள்ள வச்சு பாக்குறானுங்க. அழகு போல சிரிப்பாரு.
கூப்பிட்டு வந்துட்டானுங்கல்ல, ஒரு நிமிஷம் உன்னோட பிரிய மாட்டேங்கிறாங்களேடா. ஆமாப்பா. என்னடா அம்மா சொன்னாலா? எதுக்கு? சரி சரி எப்பா இருங்க, ரோகிணி கூப்பிடலாம், நான் என்னன்னு கேட்டு வரேன். ஆ சீக்கிரம் போடா. அப்பா ஐயோ நான் வரேன். அடேங்கப்பா, நமக்கு முத்தெல்லாம் கிடைக்குது. உங்க மாமா அது எவ்வளவு உறுப்பா சொல்றான் பாருடா. எத்தனை பேருக்கிட்ட தாய் மாமா இப்படி இருக்கானுங்க. உண்மையில நீங்களும் கொடுத்து வச்சிருக்கதாண்டா. ஆமாமா, உங்க மாமாவே தான். ஆமா, எங்க மாமா என்னம்மா? ஏன் துறை எங்கடா? சரி, உங்க அம்மா எங்கடா? சரி, நம்ம கேக் வெட்ட போமாடா. என்னடா தங்க பிள்ளை, இப்போ கேக் வெட்டிட்டு நம்ம சாப்பிடலாம். சரி, உன் ட்ரெஸ் எடுத்துட்டு வா, மாமா போட்டு விடுதே. சீக்கிரம் எடுத்துட்டு வாடி, என்ன மாமா போட்டு விடுதே.
சிறு பொழுது பிரிந்ததற்கே பல பொழுது கதறிவிட்டாய். ஜென்மங்களாய் பெண் துயரம் அறிவாயோ நீ.
ஏன் தனியா நின்றுட்டு இருக்கா? ஆள் நிக்க வேண்டியதுதானே?
இல்ல, நான் தான் சும்மா பார்க்கலான்னு வந்தேன்.
சரி, அக்காலாம் உள்ளதான் இருக்காங்க, போய் பேசிட்டு.
ம் சரி,
மாதேவியே, மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் வாடுதோ? சோடி குயில் ஒண்ணு பாடி பறந்தத தான் தேடுதோ.
நான் போய்க்கிறேன். நீங்க ஏதாவது வேலை இருந்தா பாருங்க.
சரி சரி சரி, பாத்துக்க.
ம் சரி.
சத்தியமா எங்க அக்கா பையன் தான். தமிழக்கா பசங்களா? ஆமா, எங்களுக்கு ஈக்குவலா எங்க கூட வந்து நிப்பானுங்க. எங்க மாமா கூட இருந்தா எங்களுக்கு நல்லா இருக்குது. சத்தியமா இது தமிழக்கா பிள்ளைங்கன்னு சொன்னா நம்பவே மாட்டேன். தமிழக்காவே இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்காங்க. எங்க மாமா பார்த்தது இல்லையே. நான் நிறைய வாட்டி ஹோட்டல்ல சைட பார்த்துட்டேன், பேசுனது இல்ல. எங்க மாமா மட்டும் நீங்க இளமையா இருக்கீங்கன்னு சொல்லிட்டா போதும், எங்க மாமாக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. அப்பதான் தெளிப்பு. ஆமா, நான் பேசுனது இல்ல, இன்னைக்கு பேசலாம்ல. உங்களை பாக்கிறதுக்கு தான் எங்க மாமா பயப்பட்டு இருக்காரு. ஏன்னா முத முதல்ல நீங்க உங்களை பாக்காருல, இளமையா தெரியணுங்கிறதுக்காக அங்க மேக்கப் நடக்குது.
எங்க அண்ணி பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி இருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலா இருக்கணும்னு எங்க அண்ணன் எல்லா மேக்கப்பும் பண்ணிக்கிட்டு கிடப்பான். இந்த உலகத்துல அவங்க ரெண்டு மாதிரி லவ் யாரும் பண்ண முடியாது. அதான் உண்மை. என்னடா நீயே சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் அவ்வளவு அழகா லவ் பண்ணுவாங்க. அது பசங்க சொல்லி கேட்கும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. எங்க மாமா அவ்வளவு நல்லவரு, ரொம்ப பாசமா இருப்பாரு. நான் கட்டாயம் அவரை பார்த்தே ஆகணும். இப்பதான் பக்கத்து ரூம்ல தான் கிளம்பிட்டு இருக்காரு, இப்போ வந்துருவாரு. புனித்ர சாப்பாடுலாம் வந்துட்டா அப்படியே? ஆமா, குமார் மாமா தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன ஒத்தாசைக்கு போட்டுமா? வேண்டாம் வேண்டாம், நீ வெளியில போக வேண்டாம். சரி, அப்போ இருக்க வேலையை ஆள் கொஞ்சம் பாப்போமா? வேலை ஒண்ணும் இல்ல, அங்க ஆனந்தி அழுகிறானு என் ஒய்ஃப் அவங்க வரணும். அப்புறம் அத்தை யாரையா வர சொல்லியிருக்காங்களாம், அவங்களும் வரணும். வந்தோடனே கேக் வெட்டிட வேண்டியதா. யாருன்னு தெரியல, அம்மா தான் சொன்னாங்க அவங்க வரட்டும். நாங்க அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியா? தான் நம்ம வீட்டுக்கு வர போறா? என்ன தெரியும் இப்போ உனக்கு தெரியும்? இல்ல சித்தப்பா. எனக்கு ஒண்ணு புரியல. இப்போ நீங்க எல்லாம் அண்ணன் தம்பி தானே? ஆமா. அப்போ அவன் உங்களை மாமாங்க இல்ல சித்தப்பாங்க? அது உங்களுக்கு போக போக புரியும். ஒரே குழப்பமா இருக்கு. அக்கா, ஆனா இவங்களுக்கு அண்ணி, ஆனா இவங்களுக்கு நீங்க அண்ணன், எப்படி? அது போக போக உனக்கே தெரிஞ்சிடும். டேனில் வர இன்னும் வரக்கானும். டேனில் தருணை கொடுத்து அப்படியே வாரேன்னு. ஆ ராஜா, இவர்தான் என் தங்கச்சி மாப்பிள்ள. ஓ அப்படியா? ம், என் தங்கச்சி மாப்பிள்ள இவர் தான், பக்கத்து ஊர்ல தான் இருக்காரு. ரெட்டை ஆம்பளை பையன். அது நீங்க சொல்லாமலே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அச்சு புரியலாம இவரே மாதிரி இருந்தானுங்க அந்த பசங்க தானே? அவனுங்களே தான், கொஞ்சம் கூட பிசுறு தட்டி இருக்காது, அப்படியே என் மாப்பிள்ள மாதிரியே இருப்பானுங்க. ரெட்ட பயில்வ வேலை ஈஸியா முடிச்சுட்டாரு. ஐயோ ராஜா, நீங்க வேற. அவன் அடுத்து ட்ரிபிளுக்கு பிளான போட்டுட்டு இருக்கான். அதெல்லாம் பிறக்குமே, ஏன் பிறக்காது? அதெல்லாம் என் மாப்பிள்ளைக்கு பிறக்குமே. இப்படியே அவனை உஸ்பேத்தி விடுங்க, அவன் நிஜமாவே அடுத்து மூணுல தான் நிப்பான், பாத்துட்டே இருங்க. இம்மா அவனுக்கு சந்தோஷத்தை பாரு மூஞ்சில. ஆமா, அதுல என்ன இருக்குது? அதானே, அதுல என்ன இருக்குது? நல்லா இருக்குது. எங்க குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இருக்கு. தமிழ் அக்காவுக்கு ரெண்டு ஆம்பளை பையனுங்க இந்த நிக்கானுங்களா, இவனுங்க ரெட்டை. அப்புறம் மீன் அக்காவுக்கு மூணு. மீன் அக்காவுக்கு மூணா? அப்போ உனக்கு தெரியாதா? அவங்க சின்ன பொண்ணுன்னு சொன்னாங்க. உன்கிட்ட இல்ல, எல்லார்கிட்டயும் அப்படிதான் சொல்லுவாங்க. எங்க பாட்டி ஆக போறாங்க, நீ வேற. பாட்டியா? டேய் கத்தாத, அவ்வளவுதான், நம்ம எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அவங்களுக்கு என்னைக்குமே பதினாறு வயசு தான், அதை மட்டும் மனசுல வச்சுக்க. நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க நிஜமாவே பாட்டியா? அந்த கதையை அப்புறமா சொல்றேன். என்ன உண்மையிலேவா? நீ கேட்காம இப்ப இல்ல, எப்பவுமே எங்க மீனானி சொல்ல மாட்டாங்க. ஆமா, என்ன பிள்ளை ரெண்டு குழந்தை இருக்கு, என்ன பிள்ளை ரெண்டு மூணு நாள் டெலிவரி இருக்கும். நிஜமாவே தான் எங்க மீனக்கா பாட்டி ஆயிட்டா. இல்லையே, ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் நினைக்காதீங்க மாப்பிள்ள, இவருக்கும் ரெட்டை. அது மொத்தம் எங்க குடும்பத்துல யாருக்கு குழந்தை பிறந்தாலும் ரெட்டை ரெட்டையா பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு ராசின்னு சொல்லுங்க. ஆமா, கல்யாணம் தான் எக்கு தப்பா நடக்கும். பாதி பேருக்கு கல்யாணமே நடக்காம கூட இருக்கும். ஆனா குழந்தைக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. கல்யாணம் சிக்கலா? ஆமா, எல்லாம் கூடி வரும். ஆனா கல்யாணம் பண்றதை வச்சு கல்யாணம் நடக்காது. ஏதாவது ஒரு எக்கு தப்பா எங்கேயாவது வச்சு நடந்துடும். ஆனா குழந்தைக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. கல்யாணம் கிடக்கு கல்யாணம், குழந்தை கிடைச்சிருது இல்ல. குட், ராஜா தான் குட், நீ பொழைச்சுக்கிற. மீனா கட்டையில தானே. இப்ப எங்க வீட்டுல எல்லாருமே பேசுவோம். எங்க வீட்டு பாசையே தனிதான். இங்க எங்க மாமா, நாங்க காலேஜ்ல இப்படிதான் எங்க குடும்ப பாசையே பேசிடுவோம். பிள்ளைங்களுக்குலாம் புரியாது. இப்ப நீ என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, திரும்ப நாங்க சொல்லுவோம். அது காலேஜ் ஃபுல்லா பரவிடும் மாமா.
மாமா மாமான்னு கூப்பிடுறானுங்க. ஆமா மாமா, ஒரு வாட்டி எங்க காலேஜ்ல இப்படிதான் அகாஸ் அப்படிங்கிற ஒரு வேலை நான் சொல்லிட்டேன். மாமா மாமா ஆ சரி. ஆமா, இவ எங்க நிக்கான்னு தெரியலையே. அண்ணே என்னடா பேசிட்டு இருங்க, இப்ப வர. சரிடா.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
ஏன் அங்க தனியா நின்னுட்டு இருக்க? உங்க அக்கா மாதிரி நிக்காங்களா? அவங்க கிட்ட போய் நிக்க வேண்டியதுதானே?
இல்ல, சும்மா தான் நின்ன. நீங்க?
ஆ, அங்க கிசரு பொண்ணு தர எல்லாம் நின்னாங்க. ராஜா அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆ சரி, எப்போ கிளம்பலாம்? நம்ம வீட்டுக்கு போமே.
ஏன் என்னாச்சுதே?
ஓ, ஒன்றும் இல்லை, நேரம் ஆகுது இல்லை.
ஏ ஃப்ரீயா இரு, புரியுதா? இங்க பாரு, எந்த சகஜமும் வேண்டாம், சந்தோஷமா இரு. எப்பவுமே வரோம் சொல்லு, ஃப்ரீயா இரு.
சரி.
ஏமா நவசம் இருக்கா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், சகஜமா இரு. என் கூட தானே வந்திருக்கா?
ஆ சரி.
சொல்றல, ஹாப்பியா இரு. போ, அந்த ரூம்ல தான் அண்ணி எல்லாம் இருந்தாங்க.
இல்லை, அவங்க பறக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதான் சும்மா அப்படி வந்தேன், அவங்க கிட்ட பேசிட்டா இருந்தேன்.
ம் சரி, உனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தா சொல்லு, நான் இங்க நிக்கட்டா?
ஆ இல்லை இல்லை, பரவாயில்ல, நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல, நான் என்ன இங்க நிக்கட்டா?
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
சரி, ஒன்னும் ஃபீல் பண்ணாதா?
ம் சரி.
ம் என்ன, நான் இருக்கேன், சரியா? ம்
ம் சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
ம் சரிம்மா.
ஏமா அழகுராணி ஆனந்தி அதெல்லாம் வந்துட்டாங்களா எப்படி?
இல்லைங்க அத்தை, நான் ரொம்ப நேரமா இங்கே தான் நிற்கேன், யாரும் வரல.
சரி, நீ எங்கே நின்னுகிட்டு இருக்க? எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்க வேண்டியதானே?
இல்லத்த, அழுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, அதான்.
சரிம்மா, ஓ அவங்க கூட பேசி எடுத்துட்டு இரு. ஆ
சரிங்க அத்தை.
பொண்ணு தர, ஐயா பொண்ணு தர.
அத்தை, அவரு மேல் ரூமுக்கு போனாரு. கேக் எக்கச்சக்க இருக்கு, எக்கச்சக்க இருக்குதா? எக்கச்சக்க இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா வேற இருக்குதா? கேக் வேணுமா? ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டேனா கேக். ஓ, கேக் வெட்டினதுக்கு அப்புறம் தருவாங்களா? அச்சச்சோ, இங்க வாயே. உன் பேர் என்ன பேரு? பொண்ணு.
உன் பேரு பொண்ணா? பொண்ணு. அப்போ உன் தம்பி துறை எங்க? தூங்கிட்டான். அப்புறம் தமிழ் மொழி எங்க? அங்க அங்க. போய் தமிழ் மொழியை கூட்டிட்டு வரியா? போய் கூட்டிட்டு வாமா. அத்தையா? சரிம்மா, போய் கூட்டிட்டு வா.
என்ன வீடு பூட்டி கிடக்குது? ஒருவேளை தருண் எல்லாத்தையும் கூட்டிட்டு கிளம்பிட்டேனோ? இல்லையே, நமக்கு சொல்லியிருப்பானே. ஏ எங்கடா வீட பூட்டி போட்டு போனா ஒருத்தரையும் காணோம். இல்லண்ணே, இப்பதான் அண்ணியும் அழகு அண்ணியும் பாட்டிட்டு கொண்டு விட்டுட்டு வரேன். அப்ப ஆதிரா அண்ணே ஏதோ சத்தம் போட்டான், விட்டுட்டு என்கிட்ட சொல்லிட்டு போனான், கரெக்டா கூட்டு வந்துருன்னு. ஆமா நான் தான் கேட்டேனே, போய் ஆனந்த் அண்ணி போய் கூப்பிட்டாங்க, கிளம்பு போலான்னு. சரி அதெல்லாம் வர முடியாது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்ட்டு போயிட்டானே. உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? பொண்ணு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியல. எவ்வளவு சொல்லி பார்த்தோன்னே கேட்காம போய்கிட்டு இருக்கா. இந்த காதம்பரி இதான் சந்தர்ப்பம்னு கூட்டு போயிட்டா. சரி அண்ணனுக்கு தெரிய வேண்டாம், நான் நேரா போய் கூட்டு வந்துடுறேன். பொண்ணு தர எனக்கு தெரிஞ்சா கூத்து வச்சுக்கு போயிடுவான். சரி அண்ணன் கேப்பா விக்கி கூட்டு வந்துட்டு இருக்கான்னு சொல்லிடு. சரிண்ணே, இப்ப கூட நான் அப்படிதான் சமாளிச்சுட்டு இருக்கேன். வீட்டுல இருக்கா ரெண்டு ரெண்டு பேரா கொண்டு விடலான்னு வந்திருக்கேன்னு சமாளிச்சுட்டு தான் வந்தேன். சரி நீ சீக்கிரம் போ, நான் கூட்டிட்டு வரேன் போ. சரி பாரு, யாருக்கும் தெரிய வேண்டானே. ம் சரிண்ணே. இவளுக்கு வர வர பத்தி மங்கி போச்சுதே. என்ன பிறவின்னு தெரியல. ஆதிரா, ஆதிரா,
என்ன உனக்கு இங்க என்ன வேலை?
மரியாதையா எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டோட வாழ வச்சிரு. சும்மா சும்மா அதை கூட்டிட்டு கூட்டிட்டு போய் அவ வாழ்க்கை நாசம் பண்ண தொலைச்சுதான் தொலைச்சே.
டேய் என்னடா ரொம்ப துள்ளுற?
உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். ஆதிரா,
அவங்க பிடிக்காம தான் என் பிள்ளைங்க வந்திருக்கா.
நீ உள்ள நனைஞ்சிருக்கல, எப்படி பிடிக்கும்? நல்லா இருக்க குடும்பத்தை பிரிச்சு வச்சுட்டு இருக்க நீ. தொலைச்சுதான் தொலைச்சு. இங்க பாரு கோதாம்பரி, பொண்ணு தர மாதிரி நாளை எச்சரித்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். போட்டு தள்ளிட்டு போட்டதுக்கான அடையாளமே இல்லாம சுத்திக்கிட்டு இருப்பேன். என்னை பத்தி தெரியும்ல?
எங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்க?
மரட்டல உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். கொன்றுவேன் மரியாதையா ஆதிரா அனுப்பி. ஆதிரா
ஏன் மாமா சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்கீங்க?
கொத்துறனா குழி தோண்டி புதைச்சிட ரஸ்க. அங்க எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்க, நீ எங்க இருக்க? இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் உனக்கு தெரியாது? குடும்பமே அங்க இருக்கும் போது நீ மட்டும் என்ன தனியா
ஆ, உங்க அண்ணன் தான் என்ன விட்டுட்டு போனாரு.
விட்டுட்டு போல, எங்க கிட்ட சொல்லிட்டு தான் போனா.
ஏன் என் பொண்டாட்டிய கூட்டு வந்துருந்தா?
கண்ட துண்டமாக்கிற வாய மூடு.
என்ன மாமா கத்திட்டு இருக்கீங்க?
அவன் எங்க கிட்ட சொல்லிட்டா போனா, ஆனந்த கூட்டு சேர்த்து கூட்டுவான்னு. அப்படி விட்டுட்டு போற பழக்கம் அவனுக்கு கிடையாது. ஒழுங்கு மரியாதை கிளம்பி வா.
இல்ல மாமா, என்னை விட்டுட்டு போனார்ல.
உன் தலையில நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்க? சொன்னா கேளு. அப்பா வச்சு அந்த குழந்தை அம்மா எங்க அம்மா எங்க கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளை நினைப்பாது உனக்கு இருக்கா இல்லையா?
யாரு பிள்ளைக்கு யார் அம்மா?
அம்மா
உன் பேச்ச கேட்டு ஆடு. நாளைக்கு அந்த பிள்ளை ஒண்ணு பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்க போறா. பாத்துக்கிட்டா இரு. இங்க பாரு ஆதிரா, நீ பொண்ணு திரைக்காக ஒண்ணு வர வேண்டாம், உன் பிள்ளைக்காக வா. அது அப்ப வச்சு அம்மா முன்னாடி பாட்டு படிப்பேன், அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் பாட்டு படிப்பேன்னு நீ எப்ப வருவ பாட்டு படிக்கிறான்னு காத்துக்கிட்டு இருக்கு.
நீ சொல்லி கொடுத்த பாட்டை எல்லா முன்னாடி படிச்சு காட்டி எவ்வளவு சந்தோஷப்பட்டு தெரியுமா? நீங்க பிறந்தநாளுக்கு படிக்கணும்னு சொல்லி கொடுத்த, பிராக்டிஸ் பண்ணி கொடுத்தல, பிறகு என்ன அதை பார்க்க உனக்கு ஆசையா இல்லையா? வா, அந்த பிள்ளைக்காக வா. பாவம் பச்சை பிள்ளை ஏமாத்திராத, வா.
ஆதிரா உள்ள போ.
ஏய் கண்ணு துண்டமாக்கிறேன், வா. சரி வா.
போ ஆதிரா, கண்ணு குட்டினே பாசத்துல போயிட்டல்ல, அந்த கண்ணு குட்டியை உன்கிட்ட இருந்து நான் பிரிக்கிறேன். எனக்கு பசுமாடு கண்ணுக்குட்டியோட அந்த வேல்யூ இல்லை, வெறும் பசுமாடா இருந்தா மட்டும்தான் எனக்கு வேலையே.
என்ன இவளை மட்டும் இன்னும் காணும்? ச்சே, இவ இல்லைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சா. என்ன இவ்வளவு நேரம் இன்னும் வரல? ச்சே, அவ இல்லைன்னா இதை கையே இல்லாத மாதிரி இருக்குதே. டேய் ஆதிரா கையோட கூட்டு வான்னு சொல்லலடா, என்னடா இன்னும் இருக்கான அவள? விக்கி என்ன கூட்டு வந்துட்டு இருக்கானே. டேய் அவளை அப்பவே கூட்டு வான்னு சொல்லிட்டாங்கடா. வந்துட்டானே. என்னடா? ச்சே, அவ ஒத்தையில எப்படி நாங்க நின்றுப்பா? இல்லண்ணே வெளியில கிளம்பி நின்னுட்டு இருந்தா சரி இவங்க ரெண்டுத்தையும் விட்டுட்டு அவளை கூட்டு வரலாமே நினைச்சேன். டேய் அழகு ராணியா தைரியமா நிப்பா. இவன் எங்கடா தைரியமா நிப்பா? பயந்துருப்பா. ஐயோ உன்னை போய் அனுப்புனேன் பாரு. இல்லண்ணே இப்ப கூட விக்கி எனக்கு போன் அடிச்சேன், கூட்டு வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். சொன்னா கூட்டு வந்துட்டு இருக்கானா? ஆமாண்ணே. சரி சரி, அவ சந்தோஷமா நின்னுட்டு இருந்தா? ஆமாண்ணே, இப்படியெல்லாம் தூக்கி வச்சிருந்தால. சரி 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 சரி, நாங்க நிறைய வேலை இருக்கு, போய் பாருப்போம். ஆ சரிங்கண்ணே. சரி நானாவது போனல, இங்க நின்னதுக்கு நான் போய் கூட்டு வந்திருக்கலாம். ஐயோ புள்ள வேற இப்ப அவளை தேடுவாள. வரேம்மா. என்னம்மா? அம்மா உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போதான் வந்துட்டு இருக்காளாம். இப்போ வந்துருவாமா? ஐயோ கோவப்பட ஆரம்பிச்சிட்டால. சரி இங்க வா, அப்பா கிட்ட வா. அப்பா வேண்டான்ட்டா, அவளை ரொம்ப தேட ஆரம்பிச்சிட்டால. இரு இரு, அம்மா இப்போ வந்துருவா. தூக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். தூக்கம் வருதாம்மா? என் தங்கம், அம்மா இப்போ வந்துருவாமா? சரிம்மா சரிம்மா. அச்சோ ஆமா இப்போ வந்துடுவா, இப்போ அம்மா வந்துருவா. புள்ளைய விட்டுருக்காம கொஞ்சம் மோத அவளுக்கு டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்காளே. சரி சரிம்மா சரிம்மா, இரு இப்போ அம்மா வந்துருவா. சச்சோ ராரோ ராரோ தூங்குதியாம்மா? வர நேரமாடி. ஆ புள்ள அழுதுட்டு இருப்பான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
அது வந்து
இல்லன்னு ஒத்தையில வந்துட்டு இருந்திருக்கா, அதான் வழி மாறி போயிட்டா. அப்புறம் கண்டுபிடிச்சு கூட்டு வந்தேன். எங்கடி போன? இல்லன்னு அவன் தரன் விட்டுட்டு வந்துட்டால, சரி நம்ம ஒத்தையில போலான்னு வந்திருக்கா. அவளுக்கு தான் வழி தெரியாது இல்ல, அதுக்கு தான் படிச்சு படிச்சு மாத்தி மாத்தி சொன்னேன் சீக்கிரம் போங்கடான்னு. சாரிண்ணே. போங்கடா, உங்ககிட்ட போய் பொறுப்பை கொடுத்தேன் பாரு. நீ வா. சாரிண்ணே. போத்தல உன் மேல அக்கறையா இருக்கானே, போட்டுட்டு போயிருக்க.
அச்சச்சோ, வந்துட்டேம்மா. வா வா வா, அம்மா கிட்ட வா.
எனக்கு அது ஒரு போன் அடிக்க வேண்டியதுதானடி?
நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்கல்ல.
ஓ சரி, என்ன பாப்பா அப்படி இங்க அவ அழகா பாட்டுலாம் படிச்சிட்டு இருந்தா. ஹாப்பி பர்த்டே பாட்டு நான் தான் படிப்பேன்னு அழகா பிள்ளை உற்சாகமா இருந்தா. நீ காணணும்னு அழ ஆரம்பிச்சிட்டா. இவ்வளவு நேரம் அழுதுருக்கா, இனி தூங்கிடுவா. அந்த புள்ள அழகா அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தது. நான் தான் பாட்டு படிப்பேன்னு ஆசையா பிராக்டிஸ் எல்லாம் பண்ணியிருந்தான். சரி கொஞ்ச நேரம் தூங்க வை, அப்புறமா எழுப்பி போட்டலாம். ஆ அப்படி
வா வா, அம்மா கிட்ட வா. சரி தங்கம், அம்மா வந்துட்டேன் பாரு, அம்மா வந்துட்டேன் பாரு.
சரிண்ணே, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் வரேன். டேய் ஆனந்திக்கு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி குடிக்கணும், அதை குடிக்கலாம் போய் பாரு. இல்லைன்னா ஏதாவது ஜூஸ் மாதிரி ஏதாவது கலக்கி கொடு போ. ஆ சரிங்கண்ணே. ஏரே விளையாட்டு புத்தி இருக்க கூடாது, ஏதாவது இன்னைக்கு கையில எடுத்த. இல்லண்ணே அதெல்லாம் தொட மாட்டேன். பாப்பேன் ஆனந்தி ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிச்சிருக்காளான்னு. இல்லண்ணே நான் இப்ப போனேன்னு கொடுத்தேன். அந்த பேக்ல இருந்துச்சு பாரு, ப்ளூ கலர் பேக்ல எடுத்து வச்சிருப்பேன், போ எடுத்து கொடு. போட்டே கொண்டு வந்துட்டேனே. என்ன இங்க வந்து எங்கடா போட்டுட்டு எடுக்க முடியும்? அதான் போட்டே கொண்டு வந்துட்டேன். அந்த பேக்ல இருந்துச்சு, நம்ம வீட்டுல இருந்து கொண்டு வருமே, அந்த பேக்ல தான் இருக்குது, அதை எடுத்து கொண்டு கொடு. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. போடா. சரிங்கண்ணே. சாரிடி
இல்ல
என் தங்கம், சாரிடி. ஏ பாப்பா எவ்வளவு அழகா பாட்டு படிச்சுட்டு இருந்தா தெரியுமா? ஓ நீ தான் பார்க்காம போயிட்ட. தங்க பிள்ளை தூங்குதியா? அவ தான் நீ இல்லாம இருந்துக்கிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
சரிங்க.
சரி அதுக்கு அந்த சளி மருந்து கொடு, பிள்ளைக்கு பொச பொசன்னு வரும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அதை நாலு மணி நேரத்துக்கு ஒரு தான் கொடுக்கணும்.
இன்னும் நாலு மணி நேரம் ஆகாம இருக்குது, ஆயிருக்கும். பிள்ளைக்கு கொடு, அப்பதான் கொஞ்சம் உற்சாகமா இருப்பா.
ம் சரிங்க.
சரி உள்ள போ.
நீங்க எங்க போறீங்க?
இல்ல எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ பாப்பா தூங்க, நான் வாரேன்.
இல்லைங்க, அவ ஹாப்பி பர்த்டே பாட்டு படிக்கட்டும். நான் அவ தூங்க வச்சேன்னா அவ தூங்கிடுவா, அப்புறம் எழுப்ப முடியாது.
தங்கம் பரவ தூங்குறியாமா? சரி அப்போ பிள்ளைக்கு சாக்லேட் கொடுப்போமா?
உற்சாகம் வந்தாச்சு.
என் தங்க பிள்ளை என்ன அன்பாடு இருக்கு. சரி கண்ணு தொடமா வா, அப்ப தொடச்சு விட வேண்டாம். என் தங்கம் நீ எங்க தள்ளி நிக்க, இங்க வா.
ஒன்னும் வேண்டாம்,
ஆ வேண்டாம், இங்க தள்ளி வா.
அதான் வேண்டான்னு சொன்னல.
ஒண்ணு இல்லை கொண்டா. சாரி தங்கம்.
சரி பரவாயில்ல.
சரி நீ இன்னும் பாப்பா உள்ள போங்க, எனக்கு சின்ன வேலை இருக்கிறது முடிச்சுட்டு வரேன்.
சரிங்க.
குமார் மாமா நீங்க, நான் வரேன்.
சித்தப்பா
என்ன
எப்பதான் கேக் வெட்டுவாங்க?
இந்தா ஆதிரா வந்துட்டா நினைக்கிறேன், இப்ப வெட்டிட வேண்டியதா.
அப்ப எல்லாரும் வந்தாச்சா?
பாட்டிக்கு ஏதோ தெரிஞ்சவங்களா அவங்க வரணுமா, வந்தானே வெட்டிடுவான்.
ஐயோ கேக் உருகிற கூடாது.
அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் உருகாது. அப்பா உன் பேர் என்ன பேரு?
அன்பரசி மாமா, உங்க பேர் எனக்கு தெரியுமே, ராஜா மாமா.
எப்படி தெரியும்?
எங்க அம்மா சொன்னாங்களே இன்னைக்கு உங்களுக்கும் சேர்த்தானே பிறந்த நாளா?
ஆமா, இந்த மாமாக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
ஹாப்பி பர்த்டே மாமா.
Thank you Chella.
தமிழனி பொண்ணு, அதான் உங்க அக்கா பொண்ணு. அக்கா பொண்ணு? ஆ, உங்க அக்கா பொண்ணுதான். என்ன வாய் கொஞ்சம் ஓவரா பேசுவா, சமாளிக்க முடியாது. தனக்கு தான் எல்லாம் தெரியற மாதிரியே பேசுவா. நினைக்கானே என்ன மோவே அவளுக்கு கஷ்டம்னு. அது எது கஷ்டம்னா, இவ சின்ன வயசுல வாயே பேச மாட்டா, யாருக்கிட்டையும் பேச மாட்டா. நாங்க நினைச்சுக்கிட்டோம் மூளை வளர்ச்சி இல்லாத புள்ளன்னு நினைச்சுக்கிட்டோம். ஐயோ ஐயோ தான் நாங்களும் அப்படித்தான் ஐயோன்னு நினைச்சிட்டோம். அதுக்கப்புறம் தெரிஞ்சது அவ பாட்டிக்கிட்டே வாழ்ந்தனாலதான் அப்படி இருந்திருக்கான்னு. புரியலையா? இவங்க பாட்டி இவளை எங்கேயுமே விட மாட்டாங்க, கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டே அலைஞ்சாங்க. யாரையும் தூக்க விடுறதே கிடையாது. அவங்க மட்டும் தூக்கி சமந்து சமந்து கடைசியில இவளுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும்னு எதுவும் தெரியாமலே வளர்த்துட்டாங்க. அவ அவங்க பாட்டி வீட்டுல நின்னா அங்கே இருந்தனால இவளுக்கு எதுவுமே தெரியாம போச்சு. கடைசியில இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த பையன் எல்லாம் ரொம்ப சூட்டிப்பா இருப்பானுங்க. இவா ஒரு மாதிரி அறிவில்லாத புள்ள மாதிரி இருந்துகிட்டு இருந்தா. திடீர்னு நீங்க தமிழ் அன்னைக்கு ஒரு யோசனை, இந்த பையல கிட்ட இவளை விட்டவன் சீக்கிரம் பழகிடுவாளேன்னு இவனை கிட்ட இவளை கொண்டு விட்டோம். <laughs> புரிஞ்சு போச்சு. இப்ப இவனுக்கு அடங்கிட்டானுங்க. இவன் தான் அசிஸ்டன்ட்னு பேர் வச்சுக்கிடுவா. இவங்க மூணு பேரையும் பிரிக்கவே முடியாது. மூணு ஒன்னாதான் இருக்கும், ஒன்னாதான் தூங்கும், ஒன்னாதான் சாப்பிடும், ஒன்னாதான் ஸ்கூலுக்கு போகும். சொல்ல போனா இவங்களோட ஒரு வயசு இளையவா தான். ஆனா இவனை கூட தான் படிப்பேன்னு முன்ன வச்சு சேர்ந்துக்கிட்டான். <laughs> இந்த மூணு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க. திடீர்னு புதுசா பாக்குறவங்க மூணு ஒரே சூழ்ல பிறந்த பிள்ளைங்களான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒட்டிக்கிட்டே அலைவாங்க. இவ ஆட்டிடியூட்ஸ்ல எப்படி இருக்கும்னா, இவனுக்கு என்ன பண்ணுவோ அச்சு இல்லாம பண்ணுவா, பசங்க பண்ண மாதிரியே பண்ணுவா.
போதும், என்னை பத்தி சொல்லி கொடுத்ததெல்லாம் போதும்.
<laughs> சரி, இவகிட்ட பேசிட்டு இருங்க, நான் பொண்ணு தண்ணி பார்த்துட்டு வரேன். நான் வரட்டா? முதல்ல எங்களுக்கு நிறைய குட்டிஸ் இருக்கு, அவங்க எல்லாம் பழகி பாரு. சரி. டேய் மாமாக்கு எல்லாருமே சுத்தி காட்டுடா.
அதை இவ நிக்கல, எங்க எங்களை விடுவா? என்ன அக்கா நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. என்ன அன்பரசி,
கையெடுக்கல தொலைச்சவன்.
உங்ககிட்ட நான் பேசணும்.
கையெடு.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள போங்க. போடி, உன் வேலை ஒன்றை மட்டும் பாரு. என் வேலையை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். கிளம்புங்க.
இந்த உரிமை இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லையடி.
சரி, நான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன். மேல ரூம்லயே இருக்குது. ஆமாடா, மேலதான் இருக்குது, அதை எடுத்துட்டு வா. மேல எங்க? நீ போ, மேல இருக்கும்டா பாரு.
என்னுடைய மாடப்புறா, என் வாழ்வின் ஜோடி புறா, என்னிடத்திலே சேருமா இளமானே. இந்த உரிமை இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லையடி.
ஏய், எடுத்துட்டு வந்துட்டியா என்ன? போறேன்.
இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியின் கையிலடி.
என்னம்மா? அம்மா போறியா? சாரி பாப்பா, அம்மா கிட்ட போ பாப்பா. சரி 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 சரி, போன போன, தூங்கு தூங்குமா தூங்கு.
அம்மா.
இந்த உரிமை இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லையடி.
அம்மா.
சரி புள்ள போய் தூங்க போ.
சரிங்க. பாப்பா போக மாட்டேங்கிறா.
போக மாட்டா, நீ இருக்கல்ல போக மாட்டா.
என்னங்க?
நீ இருக்கல்ல பாப்பா போக மாட்டா. சரி போய் தூங்க போ.
இல்ல அவ பாம்போல பாத்துக்கிட்டு இருக்கா.
பாப்பா இனி அழுவா, போ கொண்டு போ.
இல்ல ஒரு வாட்டி
நீ இல்லாதப்போ போனா இனி போக மாட்டா, போ.
போனாளா?
ம் போனா. ஆனா நீ வந்துட்டல, இனி ஒண்ணு விட்டு யார்ட்டையும் சேர மாட்டா.
இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியின் கையிலடி.
அப்பா.
என்னம்மா வா, அப்பா கிட்ட வா.
அம்மா.
அம்மா இருந்தா போதுமே, உனக்கு வேற யாரும் வேண்டாம். ம் அப்பா கிட்ட வர மாட்டா.
அம்மா. அம்மா.
பார்த்தல ஒரு நிமிஷம் நீ இல்லாம இருக்க மாட்டேக்கா, நீ பாட்டுக்கு போட்டு போயிருக்கா. சரி பாப்பாக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்து கொடு போ.
சரிங்க. மாமா என்ன உள்ள போகலையா? ஆமா உங்ககிட்ட தான் கேட்டேன், நீங்க உள்ள வரலையா? ஐயா மாமா உள்ள பாட்டி கூப்பிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
நீ ஏன் பார்த்துட்டு இருக்க? உள்ள போ போ, பாப்பாக்கு ஏதாவது கொடு போ.
இல்ல
உள்ள போன்னு.
மாமா என்ன மாமாச்சு, பாட்டி உள்ள கூப்பிட்டு இருக்காங்க. என்னாச்சு
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா. யாருக்கும் எழுதி வச்சா எங்களைத்தான் கட்டி வச்சா.
மாமா? என்னாச்சு உங்களுக்கு? வாங்க வாங்கன்னு சொன்னேன். ஐயோ வாங்க மாமா.
கண்ட கனவு அது காணாது, கண்ணு முடிச்சா அது வாழாது.
சரி வா வா
இந்த உரிமை இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லை. இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியின் கையிலடி.
வா, ஏன் வெளியே நின்னுட்டு இருக்க? வா வான்னு சொன்னேன். அண்ணே. ஆ என்னடா உங்க ரெடி ஆயிட்டா என்ன? குமார் மாமா கூப்பிட்டு இருந்தாரு, வாயேன். சரி நீ போ, நான் வரேன். போடா.